அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஸ்தல வரலாறு மற்றும் சிறப்புகள். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். திருத்தணி கோவில் ஸ்தல வரலாறு. திருத்தணிகை மலைப்பகுதியில் வசித்த குறவர்களின் தலைவனாக நம்பிராஜன் விளங்கினான். இவன் திருமாலின் புத்திரியை சந்தர்ப்ப வசத்தால் ஒரு வள்ளி கொடியின் கீழிருந்து கண்டெடுத்தான். அவளுக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்து வந்தான். வள்ளி தினைப்புனத்தை காவல் காக்கும் பணியை செய்து வந்தான். தினைப்புனம் என்பது உலகத்தையும் அதில் விளையும் தினைப்பயிர் முழுவதையும் தானே அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உலகப்பற்று எனப்படும் ஆசையையும் குறிக்கும். இது உனக்கு சொந்தமானதல்ல, எனக்கு சொந்தம் என்று பறந்து வரும் பறவைகள் பரமாத்மாவாகிய இறைவனை குறிக்கும். உலக ஜீவன்களோ இதை புரிந்து கொள்ளாமல் கவன் கல்லால் அவற்றை விரட்டியடிப்பது தெய்வத்தை புரிந்து கொள்ளா தன்மையை குறிக்கும். இந்த உலகமே நிரந்தரமென கருதி இருக்கும் இதுபோன்ற பாமர உயிர்களுக்கு தவம், யோகம் இது பற்றியெல்லாம் தெரியாது. இப்படிப்பட்ட உயிர்களையும் ஆட்கொள்ளவே இறைவன் விரும்புவான். அப்படி வள்ளியை ஆட்கொள்ளவே முருகப்பெருமான் முதியவர் வேடத்தில் வந்தார். வள்ளியோ அவரை யாரென அறியாமல் பயந்தோடினாள். இறைவனோ அவளை ஆட்கொள்ள யானை மூலம் பயமுறுத்தினார். அவள் அவரை தழுவினாள். இறைவனின் ஸ்பரிசம் பட்டதுமே ஞானோதயம் பிறந்தது. அவருடன் ஐக்கியமாகிவிட்டாள். மக்கள் அவள் இறைவனுடன் ஐக்கியமானதை திருமணமாக கருதி வள்ளி திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். வள்ளியின் திருமணத்தலம் இது. முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு கோபம் தணிந்து இத்தலத்தில் தங்கியதால் தணிகைமலை என்று பெயர் பெற்ற இத்தலம் நாளடைவில் மருவி திருத்தணி என்று மாறியது. திருமாலின் மகள்களான அமுதவல்லி, சுந்தரவல்லி இருவரும் முருகப்பெருமானை மணக்க வேண்டி தவமிருந்தனர். இவர்களில் அமுதவல்லி தெய்வானை என்ற பெயரில் இந்திரனிடமும், சுந்தரவல்லி வள்ளியாக நம்பிராஜனிடமும் வளர்ந்து முருகனை மணந்தனர். சகோதரிகளான இவ்விருவரும் வேறில்லை என்பதன் அடிப்படையில் இங்கு வள்ளியும் தெய்வானையும் ஒரே அம்பிகையாக கஜவல்லி என்னும் பெயரில் அருள்கிறாள். இவள் வலது கையில் வள்ளிக்குரிய தாமரையும் இடக்கையில் தெய்வானைக்குரிய நீலோத்பவ மலரும் வைத்திருக்கிறாள். தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் இவள் கிளி வாகனத்தில் எழுந்தருளுகிறாள். மூலஸ்தானத்திற்கு பின்புறமுள்ள சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியர் இருக்கிறார். கைகளில் அட்சர மாலை கமண்டலுடன் இருக்கும் இந்த முருகனை வள்ளி திருமணத்திற்கு முன்பு இங்கு எழுந்தருளியிருந்தார். மார்கழி திருவாதிரையில் இவருக்கு வெந்நீரால் அபிஷேகிக்கின்றனர். குளிர்காலம் என்பதால் அவர் மீது கொண்ட அன்பினால் முருகனுக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. வள்ளியை யானை ரூபத்தில் பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். திருத்தணியில் முருகனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சாதாரண சந்தனம் சாத்துவதில்லை. முருகனுக்கு இந்திரனே காணிக்கையாக கொடுத்ததாக சொல்லப்படும் சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனம் மட்டுமே சாத்தப்படுகிறது.
இந்த சந்தனத்தை பக்தர்கள் நெற்றியில் இட்டு கொள்ளாமல் நீரில் கரைத்து குடித்து விடுகிறார்கள். இதனால் பல நோய்கள் நீங்குவதாக நம்பிக்கை. விழா காலங்களில் மட்டுமே இந்த சந்தன பிரசாதம் கிடைக்கும். முருகப்பெருமானை இந்திரன் ஆடி கிருத்திகை அன்று பூஜை செய்து வழிபட்டதாக ஐதீகம். எனவே இத்தலத்தில் ஆடி கிருத்திகை விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. 3 நாட்கள் நடக்கும் இவ்விழாவின் போது சுவாமி அடிவாரத்திலுள்ள சரவண பொய்கைக்கு எழுந்தருளுகிறார். இந்திரன் கல்கார புஷ்பம் என்னும் மலரை முருகப்பெருமானுக்கு சூட்டி வழிபட்ட தலமென்பதால் இங்கு அதிக அளவில் பக்தர்கள் மலர்காவடி செலுத்துகின்றனர். என்ன நேயர்களே, இன்று இக்காணொளி மூலம் திருத்தணி முருகன் கோவில் ஸ்தல வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை அனைவரும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் திருத்தணி முருகன் ஸ்தல வரலாறு பற்றி பெருமையை உலகறியச் செய்யுங்கள். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.